வியாதியோடு இருக்கிறவங்க எல்லாம் சுகம் தரு ராஃபான்னு கூப்பிடுங்க. கூப்பிட்ட உடனே பதில் கொடுக்க போகிறார். கடனோடு இருக்கிறவங்க அப்பான்னு கூப்பிடுங்க. கையில் இருக்கிறதின் மூலம் உங்கள் கடன்களை அடைக்க வழிகளை கர்த்தர் உண்டு பண்ணுவார். நொறுக்கப்பட்டிருக்கிறீங்களா? அப்பான்னு கூப்பிடுங்க. இருதயத்தை அவர் தேற்றுவார். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா முப்பது பத்தொன்பதிலே, உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாயிரங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். பிரியமானவர்களே, கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்ட உடனே அப்படின்னா இப்ப கூப்பிடுங்க. ஏசப்பா பார்த்து கூப்பிடுங்க. அழுதுகிட்டு இருக்கீங்கல்ல, கூப்பிடுங்க. வியாதியோடு இருக்கிறீங்கல்ல, அவர் நோக்கி கூப்பிடுங்க. கடன் பிரச்சனையோடு இருக்கிறீங்கல்ல, அவரை நோக்கி கூப்பிடுங்க. இருதயம் உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்கல்ல, அவரை நோக்கி கூப்பிடுங்க. கைவிடப்பட்டிருக்கிறீங்கல்ல, எதிர்காலமே பாழாய் போச்சுங்க, நம்பினவங்க எல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்க, நிறைய குழிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, என்ன செய்ய போறேன் ஏது செய்ய போறேன்னு அங்கலாய்ச்சி புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்களே, ஏசப்பா நோக்கி கூப்பிடுங்க. ஏசப்பான்னு கூப்பிடுங்க. வியாதியோடு இருக்கிறவங்க எல்லாம் சுகம் தரு ராஃபான்னு கூப்பிடுங்க. கூப்பிட்ட உடனே பதில் கொடுக்க போகிறார். கடனோடு இருக்கிறவங்க அப்பான்னு கூப்பிடுங்க. கையில் இருக்கிறதின் மூலம் உங்கள் கடன்களை அடைக்க வழிகளை கர்த்தர் உண்டு பண்ணுவார். நொறுக்கப்பட்டிருக்கிறீங்களா? அப்பான்னு கூப்பிடுங்க. இருதயத்தை அவர் தேற்றுவார், காயங்களை ஆற்றுவார். இன்னும் கூப்பிட்டுருங்க, இனி வேஸ்ட் பண்ண வேண்டாம் டைம், இனி நேரத்தை வீணடிக்காம ஏசப்பான்னு கூப்பிடுங்க. கூப்பிட்ட மாத்திரத்தில் பதில் கொடுக்க போகிறார். பதில் இன்றைக்கு வருவதாக. ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.